ओं विना ॐ विने तीर्पने ओम् ॐ अमर्वने ओम् अगन्दवने ओम् अमृत गणेशोटि ओम् अरु महिले ஓம் அச்சம் தவிர்ப்பவனே போற்றி ஓமானை முகத்தானே போற்றி ஓம் ஆறுமுகன் சகோதரனே போற்றி ஓம் மூலமே போற்றி ஓமானந்த உருவே போற்றி ஓ மாபத் சகாயா போற்றி ஓம் இமவான் சந்ததியே போற்றி ஓம் இடரை கலைவோனே போற்றி ஓம் ஈசன் மகனே போற்றி ஓம் ஈகை உருவே போற்றி ஓம் உண்மை வடிவே போற்றி ஓம் உலகநாயகனே போற்றி ஓம் ஊரும் கழிப்பே போற்றி ஓம் ஊழ்வினை அறுப்பவனே போற்றி ஓம் எளியவனே போற்றி ஓம் ஏ போற்றி ஓம் எங்கும் இருப்பவனே போற்றி ஓம் எருக்கு அணிந்தவனே போற்றி ஓம் ஏழை பங்காளனே போற்றி ஓம் ஏற்றம் அழிப்பவனே போற்றி ஓம் ஐயனே போற்றி ஓம் ஐங்கரனே போற்றி ஓம் ஒப்பில்லாதவனே போற்றி ஓம் ஒதுக்க முடியாதவனே போற்றி ஓம் ஒளிமய உருவே போற்றி ஓம் ஔவை கருளியவனே போற்றி ஓம் கருணாகரனே போற்றி ஓம் கரணத்தில் மகிழ்பவனே போற்றி ஓம் கணேசனே போற்றி ஓம் கணநாயகனே போற்றி ஓம் கண்ணீர் படுபவனே போற்றி ஓம் கலியுகநாதனே போற்றி ஓம் கற்பகத்தருவே போற்றி ஓம் கந்தனுக்கு உதவியவனே போற்றி ஓம் கிருபாநிதியே போற்றி ஓம் கீர்த்தி அளிப்பவனே போற்றி ஓம் குட்டில் மகிழ்பவனே போற்றி ஓம் குறைகள் தீர்ப்பவனே போற்றி ஓம் குணநிதியே போற்றி ஓம் குற்றம் பொறுப்போனே போற்றி ஓம் கூவிட வருவோய் போற்றி ஓம் கூத்தன் மகனே போற்றி ஓம் கொள்ளை கொள்வோனே போற்றி ஓம் கொழுக்கட்டை பிரியனே போற்றி ஓம் கோணே போற்றி ஓம் கோவிந்தன் மருமகனே போற்றி ஓம் சடுதியில் வருபவனே போற்றி ஓம் சங்கரன் புதல்வனே போற்றி ஓம் சங்கடகரனே போற்றி ஓம் சதுர்த்தி நாயகனே போற்றி ஓம் சிறிய கண்ணோனே போற்றி ஓம் சித்தம் கவந்தோனே போற்றி ஓம் சுருதி பொருளே போற்றி ஓம் சுந்தர வடிவே போற்றி ஓம் ஞானம் காப்பவனே போற்றி ஓம் ஞான முதல்வனே போற்றி ஓம் தந்தம் உடைத்தவனே போற்றி ஓம் தந்தத்தார் எழுதியவனே போற்றி ஓம் தும்பிக்கை உடையாய் போற்றி ஓம் துயர் துடைப்பவனே போற்றி ஓம் பெருவளாம் காப்பவனே போற்றி ஓம் தேவாதி தேவனே போற்றி ஓம் தொந்தி விநாயகனே போற்றி ஓம் தொழுவோ நாயகனே போற்றி ஓம் தோனியே போற்றி ஓம் தோன்றலே போற்றி ஓம் நம்பியே போற்றி ஓம் நாதனே போற்றி ஓம் நீரணிந்தவனே போற்றி ஓம் அமந்தவனே போற்றி ஓம் பழத்தை வென்றவனே போற்றி ஓம் பாரதம் எழுதியவனே போற்றி ஓம் பரம்பொருளே போற்றி ஓம் பரிபூரணனே போற்றி ஓம் பிரணவமே போற்றி ஓம் பிரம்மச்சாரியே போற்றி ஓம் பிள்ளையாரே போற்றி ஓம் பிள்ளையார் பட்டியானே போற்றி ஓம் பிறவி தீர்ப்பவனே போற்றி ஓம் பிள்ளைகளை ஈர்ப்பவனே போற்றி ஓம் புதுமை வடிவே போற்றி ஓம் புண்ணியனே போற்றி ஓம் பெரியவனே போற்றி ஓம் பெரிய உடலோனே போற்றி ஓம் பேரருளானே போற்றி ஓம் பேதம் மறுப்போனே போற்றி ஓம் மஞ்சளில் இருப்பவனே போற்றி ஓம் மகிமை அளிப்பவனே போற்றி ஓம் மகாகணபதியே போற்றி ஓம் மகேசுவரனே போற்றி ஓம் முக்குருணி விநாயகனே போற்றி ஓ முதலில் வணங்கப்படுவோனே போற்றி ஓ முறக்காதோனே போற்றீ ஓம் முழுமுதற் கடவுளே போற்றி ஓ முக்கண்ணன் மகனே போற்றி ஓ முக்காலம் அறிந்தோனே போற்றி ஓ மூத்தோனே போற்றி ஓம் மூஞ்சுருவாகனே போற்றி ஓம் கணபதியே போற்றி ஓம் வரம் தரும் நாயகனே போற்றி ஓம் விக்னேஸ்வரனே போற்றி ஓம் வியாசன் சேவகனே போற்றி ஓம் விடலைக்காயேற்பவனே போற்றி ஓம் வெற்றியளிப்பவனே போற்றி